அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். இயேசுவின் நாமத்திற்கு வல்லமை உண்டு பாருங்க. இயேசுவின் நாமத்திலே பேய்கள் ஓடும். இயேசுவின் நாமத்தை சொன்னால் வியாதிகள் நீங்கும். இயேசுவின் நாமத்திற்கு வல்லமை உண்டு. ஏன்னா இயேசுவின் நாமம் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமம். ஆமென். அப்ப இந்த இயேசுவின் பேரை சொன்னா வியாதியும் பயந்து ஓடிடும், பிசாசும் பயந்து ஓடிடுவான், பிரச்சனையும் பயந்து ஓடிடும். ஏன்னா இந்த பிரச்சனைகளுக்கும் பிசாசுக்கும் இயேசு யார் என்று நன்கு தெரியும். சில நேரம் நமக்கு தெரியறது இல்லை, நம்ம கூட இயேசு இருக்கிறாருன்னு சொல்றோம், ஆனா இயேசு யாருன்னு தெரியாம இருக்கிறோம். இயேசு யார் என்கிற வெளிப்பாடு உங்களுக்கு இருக்கும் என்று சொன்னால், அவருடைய நாமத்தின் வல்லமையின் வெளிப்பாடு இருக்கும் என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனைகளை எளிதாக மேற்கொள்ளலாம், பிரச்சனைகளுக்கு கட்டளையிடலாம் இயேசுவின் நாமத்தினாலே. அப்போஸ்தலர் 3ல பார்த்தீங்கன்னா அங்க பாருங்களேன், தாயின் வயிற்றிலிருந்து சப்பானியாய் பிறந்த ஒருவன், அவன் பிச்சை கேட்டுக்கொண்டிருக்கிறான். பேதுருவும் யோவானும் போறாங்க, அவங்க ஏதாவது கொடுப்பாங்க அப்படின்னு பார்க்கறான் பாருங்க. அங்க ஒரு ஃபேமஸான ஒரு காரியம் நடக்குது. என்னன்னா, பேதுரு சொல்றாரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன். அப்ப காசு அவங்களுக்குலாம் இருந்துச்சு, அன்னைக்கு என்னமோ பர்ஸை வச்சுட்டு வந்துட்டானுங்க போல. சொல்றாரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லதை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி வலது கையினால் அவனை பிடித்து தூக்கி விட்டான். அப்ப இன்னைக்கு நீங்களும் நானும் எதுக்கு இருக்கிறோம்னா, இருளில் வாழும் ஜனங்கள் இருக்காங்க பாருங்க, நம்பிக்கை இல்லாம இருக்கிறாங்க, வாழ்க்கையின் அர்த்தம் இல்லாம அடுத்து என்னன்னு தெரியாம சோர்ந்து போய் தோல்வியுற்று இருக்கிறாங்க, இருளில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கு வெளிச்சமாக நீங்களும் நானும் தான் இருக்கிறோம். இயேசு அதனால தான் சொன்னார், நீங்கள் பூமிக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள், நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள். அப்ப நம்ம இந்த இயேசுவை கொண்டு போகணும் பாருங்க. அவன் சொல்லுகிறான், என்கிட்ட இருக்கிறத தாரேன், இயேசுவின் நாமத்துல எழுந்து நடன்னு தூக்கி விடுறான். டு the surprise என்ன நடக்குதுன்னா, உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பலன் கொண்டது. அவன் குதித்து எழுந்து நின்று நடந்து குதித்து நடந்தான். நடந்து குதித்து தேவனை துதித்து கொண்டு அவர்களுடனே கூட தேவாலயத்திற்குள் பிரவேசித்தான். ஆமென். நான் நம்புகிறேன், இனி வரும் நாட்களிலே தேவன் இப்படியாக நம்மை பயன்படுத்த போகிறார். தைரியமா இயேசுவின் நாமத்தை சொல்ல போகிறோம். இயேசுவின் நாமத்தின் வல்லமை ஜனங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வை கொண்டு வரப்போகிறது. இயேசுவின் நாமத்தின் வல்லமை அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற கட்டுகளை அறுத்து போட போகிறது. இயேசுவின் நாமத்தின் வல்லமை அவருடைய வியாதியிலிருந்து அவர்களுக்கு சுகத்தை கொடுக்க போகிறது. நீங்களும் நானும் இயேசுவின் நாமத்தை கொண்டு செல்ல போகிறோம். இருளில் வாழும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று எழுதியிருக்கிறபடி ஆகும். தேவன் நம்மை பயன்படுத்துவார். இன்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இயேசுவின் நாமத்தினாலே உங்க வாழ்க்கையிலே பிறந்தது முதல் ஒரு பிரச்சனை இருக்கும் என்று சொன்னால், இந்த நாளிலே இயேசுவின் நாமத்தினாலே சுகம் உண்டாவதாக. ரொம்ப வருஷம் பிரச்சனை இருக்குன்னா இயேசுவின் நாமத்தினாலே விடுதலை உண்டாவதாக. இயேசுவின் நாமத்தினாலே நிரந்தர தீர்வுகள் உண்டாவதாக. இயேசுவின் நாமத்தினாலே எல்லாம் சீர்படுவதாக.
இயேசுவின் நாமத்தினாலே இல்லாமை நீங்குவதாக, இயேசுவின் நாமத்தினாலே பரிபூரணம் உண்டாவதாக, இயேசுவின் நாமத்தினாலே நீங்கள் மேற்கொள்வீர்களாக. இயேசுவின் நாமத்தின் வல்லமை இன்று உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்யும். இயேசுவின் நாமத்தின் வல்லமை உங்கள் மூலமாய் அநேகருடைய வாழ்க்கையிலே அற்புதத்தை செய்யும். தேவ நாமம் மகிமைப்படட்டும். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.